Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மழை வானிலையை பற்றி துல்லியமாக கணிக்கக்கூடிய தனியார் வானிலை ஆய்வாளர் திரு லட்சுமணபாண்டியன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார். வரும் நாட்களில் வந்து தமிழகம் முழுவதும் குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு வந்து மழை இருக்கதா சொல்லியிருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லலாமா?
வணக்கம். ஆமா, உண்மையிலேயே கரெக்டா சொன்னீங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி தான். இன்னும் சொல்ல போனா நம்ம பகுதியில கடந்த 100 நாளா மழையே பெய்யாதுன்னு அடிச்சு சொல்லியிருந்தோம். அந்த நிலை மாறி சட்டன ஒரு மழை வானிலை அமைஞ்சிருக்கு. நமக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா எல்லாரும் உழவடிக்கிறதுக்கு ஒரு மழை பெய்யாதான்னு கேட்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மழை உறுதியா இருக்கு. அப்ப நம்ம பகுதிக்கு மட்டும்தான் மழையா அப்படின்னு சொன்னா இல்லை, இது தமிழ்நாடு முழுக்க எல்லா மண்டலங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே நம்ம சாஃப்ட்வேர் அந்த லொகேஷனை இன்ஸ்டால் பண்ணி பார்த்தாச்சு. எல்லாருக்குமே சென்னையிலிருந்து நம்ம ஊர் வரை, கன்னியாகுமரி வரை, கோயம்புத்தூர் மேற்கு மண்டலங்களா இருந்தாலும் சரி, கடலோரங்களா இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் பெய்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். நமக்கு குறிப்பா சொல்றது வந்து நம்ம பகுதிங்கிறதுனால 11ஆம் தேதி ஆரம்பிச்சா கூட அது நமது கிழக்கு பகுதிகளில் உறுதியாக ஆரம்பிக்கிறது. அதை நம்ம இங்க கண்கூட பார்க்கலாம். இடி மின்னலையும் நாம அனுபவித்த வெக்கைய மெல்ல நகரும் காத்து அப்படியே தள்ளி கொண்டு போய் நமக்கு கிழக்கு பகுதிகளில் மேகத்தை குவிச்சு மழை பெய்யறதை நீங்க பார்க்க போறீங்க, பார்ப்பீங்க 11ஆம் தேதி. ஆனா 12ஆம் தேதி நமக்கே 1ஆம் தேதி 1 மணி 2 மணி ஆயிருச்சு அப்படின்னா பரபரப்பா ஆயிருவோம். மழை பெய்ய போகுது, மூடி வைக்க வேண்டிய விஷயங்களை மூடி வச்சிடலாமா, காட்டுல இருந்து மாடுகளை வீட்டுக்கு ஓட்டிட்டு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிகுறி இருக்கும். 12, 13, 14 இந்த 3 நாளில் ஒதுக்கப்படக்கூடிய இடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. கண்டிப்பா முத நாள் ஒதுக்கின பகுதி மறுநாள் கண்டிப்பா பெஞ்சிரும். மாலை, இரவு, அதிகாலையில பெய்யக்கூடிய பகுதிகள் கூட இந்த இதுல இருக்கு. நீங்க படத்துல பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, நிர்மலமா இருக்கக்கூடிய வானம் திடீர்னு ஒரு அடர்த்தியான மேக குவியல் வந்துருச்சு பாருங்க. இப்ப பிங்க் கலர்லயும் மஞ்சள் கலர்லயும் மேகங்கள் இருக்கிறது வந்து உறுதியான இடிமலை. 5-6 சென்டிமீட்டருக்கு மேல சாலையின் இரு மருங்கிலும் தண்ணீர் குழி குண்டுகள் எல்லா இடங்கள்லையுமே தண்ணி தேங்கக்கூடிய அளவுக்கான ஒரு மழை. 2 உழவு மழை, 3 உழவு மழை என்பதை நாம் 12, 13ஆம் தேதிகளில் எதிர்பார்க்கலாம். 14ஆம் தேதியோடு விடைபெற்று அந்த மழை பெய்யாத இடமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். 11ஆம் தேதி துவங்கும். அதில் வேணால் ஒதுக்கப்படக்கூடிய பகுதிகள் இருக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா நீங்க எல்லா பகுதிக்குமே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். சென்னையா இருந்தாலும் சரி, நம்ம ஊரா இருந்தாலும் சரி. இப்ப நம்ம ஊர் பகுதியில வந்து நீங்க வீடியோல பாக்குறீங்க. நம்ம ஊர் பகுதியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இப்ப எதுவுமே இல்லை, நிர்மலமா இருக்கு, மேகம் இல்லை. அப்புறமா இது ஒரு நீர்த்து போன மேகமா இருக்கு. அது 11ஆம் தேதி இரவு மாலை, 11ஆம் தேதி மாலையில பாருங்க. அடுத்து 12ஆம் தேதி உங்களுக்கு ஒரு அடர்த்தியான மேக குவியலை பார்க்க முடியுது. ஒரு நல்ல டென்சிட்டி உள்ள மேக குவியல். அதுக்கு பிறகு காலையில ஃபுல்லா நல்ல வெயில் அடிக்கும். அல்ட்ரா வயலட்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பம், தகிக்கக்கூடிய வெப்பம், நம்ம உடம்புல இருக்கிற ஈரப்பதத்தை கூட உறிஞ்சி புழுக்கமா இருக்குங்கக்கூடிய ஒரு வெப்பம். வானம் ரொம்ப ரொம்ப வெளுத்து போட்ட மாதிரி இருக்கு. அடுத்து பாருங்க, மாலை ஒரு பிங்க் கலர் மேகம், மஞ்சள் கலர் மேகம், அப்புறம் பச்சை கலர் மேகங்கள் எல்லாம் நீங்க பாக்குறீங்க. இது வந்து சுற்றளவுல லேசான மழை பெய்யக்கூடிய பகுதியும், நம்ம பகுதிகளில் நமக்கு கிழக்கு பகுதிகளில் எல்லாம் அடர்த்தியான ஒரு பெரிய இடிமலை, 2-3 உழவு மழை வந்து பெய்யும். ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடிய பகுதிகளெல்லாம் நாம மறுநாள் பெய்து முடித்த பிறகு எங்கெல்லாம் பெஞ்சிருக்குங்கிறதையும் பதிவிட போகிறோம். அடுத்த மழை வந்து உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு பிறகு இருக்கு. அந்த மழையின் தன்மை எப்படி நமக்கு உண்டா, இதே மாதிரி உறுதியா வெப்பச்சலன இடிமலையா, இல்லை மேகமூட்டத்தோடு இருக்கக்கூடிய சாரல் எட்டக்கூடிய மழையா எப்படிங்கிறத நாம அடுத்த வீடியோவில் சொல்லலாம். இந்த மழை உங்களுக்கு மிகச்சிறந்த வரப்பிரசாதம். கடந்த 100 நாளாக பெய்யாத பகுதிகளுக்கு தமிழகம் முழுவதுமே பரவலாக மழை உண்டு. 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு சம்பவம்னு சொல்றேன்னா, 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் பெய்யக்கூடிய பகுதிகள் ஒரு 10 இடங்களையும் தாண்டும். அது அருப்புக்கோட்டை, புதுக்கோட்டை, இந்த ராஜபாளையம் இந்த பகுதிகள் எல்லாம் நம்ம சொல்லலாம். நமக்கு மேற்கு பகுதிகளிலையும் கிழக்கு பகுதிகளிலையும் இருக்கும். நமக்கு 5-6 சென்டிமீட்டர் மழை, நம்ம 2-3 உழவு மழையை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். நீங்க கோயில்பட்டியா இருந்தாலும் சரி, தேவர்குளமா இருந்தாலும் சரி, மானூராக இருந்தாலும் சரி, ஆலங்குளமாக இருந்தாலும் சரி, சங்கரன்கோயில் ராஜபாளையமாக இருந்தாலும் சரி, இந்த சுற்றளவில் எல்லா இடங்களிலும், அதுவும் நகரங்களில் நாளைக்கே தொடங்கிவிடும். அது அங்க வந்து அடர்த்தியான கட்டடங்கள் இருப்பதால் இந்த மெல்ல நகரும் காற்று கடத்தி கொண்டு போய் தூத்துக்குடி கடலுக்குள்ளேயோ ராமநாதபுரம் கடலுக்குள்ளேயோ நாம் அனுபவித்த வெக்கையை மேகமாக தள்ளிவிட முடியாது. இது வந்து நகரங்களில் நகர வெப்பமயமாதல் மூலமா தடுக்கப்படக்கூடிய வெப்பம் வந்து மேகமா மாறி அங்க 11ஆம் தேதியே மழை ஆரம்பிச்சிடும். 12ஆம் தேதி வந்து நமக்கே மழை ஆரம்பிச்சிடும். நமக்கும் ஒதுக்கப்படக்கூடிய இடங்களில் 13, 14 மழை உறுதி. நீங்க என்ஜாய் பண்ணி இந்த மழையை அனுபவிங்க. அடுத்த மழை 18ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.